பிள்ளையாரை பலவிதத்தில் பிடித்து வைப்பதன் பலன்களை பார்ப்போம். மஞ்சளில் பிள்ளையார் பிடித்து வழிபட்டால் சகல சௌபாக்கியமும் கிடைக்கும், காரிய சித்தி தருவார். குங்குமத்தில் பிள்ளையார் பிடித்து வழிபட்டால் செவ்வாய் தோஷம் அகலும், குழந்தைகள் படிப்பில் வல்லவராகுவர். புற்று மண்ணால் பிள்ளையார் பிடித்து வணங்கினால் நோய்கள் அகலும், விவசாயம் செழிக்கும். வெல்லத்தில் பிள்ளையார் பிடித்து வை வணங்கினால் உடலில் உள்ளேயும் வெளியேயும் உள்ள கட்டிகள் கொப்பளம் அதாவது கரையும், வளம் தருவார். உப்பினால் பிள்ளையார் பிடித்து வைத்து வணங்கினால் எதிரிகள் தொல்லை நீங்கும், எதிரிகள் விரட்டுவார்கள், எதிரிகளை விரட்டுவார். வெள்ளை எருக்கில் பிள்ளையார் செய்து வணங்கினால் பில்லி சூன்யம் விலகும், செல்வம் உயர செய்வார். விபூதியால் விநாயகர் பிடித்து வழிபட்டால் உஷ்ண நோய்கள் நீங்கும். சந்தனத்தால் பிள்ளையார் செய்து வழிபட்டால் புத்திரப்பேறு கிடைக்கும். சாணத்தால் பிள்ளையார் செய்து வழிபட்டால் சகல தோஷமும் விலகி வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெற வழிவகுக்கும். வாழைப்பழத்தில் பிள்ளையார் செய்து வழிபட்டால் வம்சம் விருத்தி உண்டாகும். வெண்ணெயில் பிள்ளையார் செய்து வழிபட்டால் கடன் தொல்லை நீங்கும். சர்க்கரையினால் பிள்ளையார் செய்து வழிபட்டால் சர்க்கரை நோயின் வீரியம் குறையும். பசு சாண விநாயகர் நோய்களை நீக்குவார்.